ஃபேஸ்புக்கில் நான் வாசித்த ஒரு அர்த்தமுள்ள சிந்தனையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவள் ஒரு அழகான பெண். தன்னுடைய திருமண வாழ்க்கையில் அவள் நினைத்தபடி வாழ்க்கை அமையவில்லை. மனமுடைந்து தன்னுடைய கணவரை கொல்ல விரும்பினாள். ஒரு நாள் காலை அவள் தன் தாயிடம் ஓடிச் சென்று, அம்மா, என் கணவரை பார்த்து நான் சோர்வடைந்து விட்டேன். இனி நான் அவரோடு வாழ முடியாது. அவருடைய முட்டாள்தனத்தை என்னால் இனி ஆதரிக்க முடியாது. நான் அவரை கொல்ல விரும்புகிறேன். ஆனால் நாட்டின் சட்டம் என்னை கொலைகாரியாக்கும் என்று நான் பயப்படுகிறேன். யாருக்கும் எதுவும் தெரியாமல் இதை செய்து முடிக்க வேண்டும். தயவுசெய்து இதில் எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டாள். ஆம் மகளே, நான் உனக்கு உதவ முடியும். ஆனால் உடனே உனக்கு நான் எதையும் சொல்ல முடியாது. ஒரு வாரம் கழித்து நீ வா, நான் யோசித்து சொல்லுகிறேன் என்று சொல்லி அனுப்பினாள். ஒரு வாரம் எப்படி சென்றது என்றே அவளுக்கு தெரியவில்லை. சொல்லி வைத்தாற்போல் 8ஆம் நாள் மீண்டும் தாய் வீட்டிற்கு வந்தாள். நீ சொன்னதை நான் யோசித்து பார்த்தேன். அதை செய்து முடிக்க நான் சொல்வதெல்லாம் நீ கவனமாக செய்ய வேண்டும் என்று கூறினாள் தாய். அதற்கு மகள், என்ன வேலை? அவரை வெளியேற்றுவதற்காக எந்த வேலையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னாள். சரி என்று அம்மா சொன்னாள். அவர் இறக்கும்போது யாரும் உன்னை சந்தேகிக்காத மாதிரி இப்பொழுது எல்லா சூழ்நிலைகளிலும் நீ அவரிடம் சமாதானமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அவருக்கு இளமையாகவும் கவர்ச்சியாகவும் தோன்ற நீ வீட்டில் இருக்கும்பொழுது உன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, மேலும் அவருக்கு சந்தேகம் வராமல் இருக்கும்படி நீ அவரை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அவருக்கு மிகவும் அன்பாகவும் நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும். நான்காவதாக, அவர் உன்னிடம் கோபப்பட்டாலும் நீ பொறுமையாகவும் அன்பாகவும் அவர் சொல்வது எல்லாவற்றையும் கவனமுடன் கேட்கும் பழக்கமும் மரியாதையும் கீழ்ப்படிதலுடனும் இருக்க வேண்டும். நான் சொன்னது போலவே நீ அவருடன் வாழ்வாய் என்றால் அவர் இறந்த பின்பு யாரும் உன்னை சந்தேகிக்க மாட்டார்கள். இவற்றையெல்லாம் செய்ய முடியுமா என்று அம்மா கேட்டாள். ஆம், என்னால் முடியும் என்று மகள் பதிலளித்தாள். சரி என்று ஒரு பொடியை கொடுத்து தினமும் சாப்பிடும் உணவிலே சிறிது கலந்து கொடு, அது மெதுவாக அவனை கொல்லும் என்றாள் அம்மா. 30 நாட்கள் கழித்து அந்த பெண் தன்னுடைய தாயிடம் திரும்பி வந்து கூறினாள், அம்மா, என்னுடைய கணவரை கொல்லும் எண்ணம் எனக்கு இப்போது இல்லை. இப்போது நான் அவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டேன். ஏனென்றால் அவர் முற்றிலும் மாறிவிட்டார். இப்பொழுது நான் கற்பனை செய்ததை விட மிகவும் இனிமையான கணவராகிவிட்டார். முட்டாள்தனமாய் நான் எதையோ செய்துவிட்டேன். விஷம் அவரை கொல்வதை தடுக்க நான் என்ன செய்ய வேண்டும்? தயவுசெய்து எனக்கு உதவுங்கள் அம்மா என்று சோகமான தொனியில் கெஞ்சினாள் மகள். அம்மா பதிலளித்தாள், என் மகளே, கவலைப்படாதே. நான் உனக்கு கொடுத்தது வெறும் மஞ்சள் பொடிதான். அது அவரை ஒருபோதும் கொல்லாது. உண்மையில் பதட்டத்தாலும் அக்கறையின்மையினாலும் உன் கணவரை மெதுவாக கொன்று கொண்டிருந்த விஷம் நீதான். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களை பார்க்கிலும் அதிகம். நீங்கள் குணசாலியாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக மாறும். என்ன, இனிமையாக்குவோமா வாழ்க்கையை?